யோகம். இந்த யோகம் இருக்கிறதுனால நல்ல குணங்கள் அமையும், அவங்க விருப்பப்படுற வாகனங்கள் அவங்களுக்கு அமையும். சம்பத்துனா அவங்களுக்கு இந்த சம்பத்துனா அவங்களுக்கு இஷ்டப்பட்ட சில விஷயங்களும் அவங்களுக்கு கிடைக்கும் அப்படின்றது தான் இங்கே குறிப்பிடப்பட்டிருக்கு. இந்த யோகம் உங்களுடைய ஜாதக கட்டத்தில் இருக்கான்னு பார்த்துக்கோங்க. மட்டும் இல்லாமல் அந்த தசான சக்தி, அறிவு, ஆற்றல் மற்றும் இறை சிந்தனை, இறையுடைய நம்மளுடைய குலதெய்வ ஆசீர்வாதம். நம்ம போய் மற்றவங்ககிட்ட வந்து ஒரு சாபம்லாம் வாங்கிட்டு இருக்கக்கூடாது. ஒரு ஒரு யோகம். அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கங்கள். என்னுடைய பதிவுகளை தொடர்ந்து கேட்டு வரும் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய பஞ்சாங்கம் பார்ப்போம். இன்றைய தேதி பதினேழாம் தேதி பன்னெண்டாம் மாதம் இருபது இருபத்தி ஐந்து புதன்கிழமை, தமிழ் மாதம் மார்கழி. இன்றைய திதி தேய்பிறை திரியோதசி, தேய்பிறை திரியோதசி. முடியும் நேரம் ஆங்கில தேதியின் முறைப்படி பதினெட்டாம் தேதி அதிகாலை ஐந்து மூன்றுக்கு முடிவடைந்து தது சதுர்தசி ஆரம்பமாகும். இன்றைய சூரிய உதயம் ஏழு பதினான்குக்கு, சூரிய அஸ்தமனம் ஏழு மூன்றிற்கு. இன்றைய நட்சத்திரம் விசாக நட்சத்திரம். விசாக நட்சத்திரம் முடியும் நேரம் இன்று இரவு ஏழு நாற்பத்தி ஒன்றுக்கு. அதன் பிறகு அனுஷம் நட்சத்திரம் ஆரம்பமாகும். இன்றைய யோகம் சித்த யோகம். நல்ல நேரம் காலை ஏழு பதிமூன்றில் இருந்து எட்டு நாற்பத்தி இரண்டு வரை. அதன் பிறகு மத்தியான வேளையில் இரண்டு முப்பத்தி ஏழிலிருந்து நான்கு ஆறு வரை. இரவு வேளையில் எட்டு இரண்டிலிருந்து ஒன்பது ஒன்று வரை. ராகு கால நேரம் மதியம் ஒன்று எட்டிலிருந்து இரண்டு முப்பத்தி ஏழு வரை. யமகண்ட நேரம் காலை எட்டு நாற்பத்தி இரண்டிலிருந்து பத்து பதினொன்று வரை. கூலிகன் காலை பதினொன்று முப்பத்தி ஒன்பதிலிருந்து மதியம் ஒன்று எட்டு வரை. சந்திராசம ராசி இன்று மீனராசி அன்பர்களுக்கு இன்று மதியம் சந்திராசமம் பன்னெண்டு ஐம்பத்தி ஆறுக்கு முடிவடைந்து அதே வேளையில் மேஷராசி அன்பர்களுக்கு சந்திராசமம் ஆரம்பமாகும். இன்றைய விசேஷம் கிருஷ்ணபட்ச பிரதோஷம். இன்றைய ராசி பலன் பார்ப்போம். மேஷ ராசிக்கு தாமதம், ரிஷப ராசிக்கு எதிர்ப்பு, மிதுன ராசிக்கு உற்சாகம், கடக ராசிக்கு தனம், சிம்ம ராசிக்கு வெற்றி, கன்னி ராசிக்கு சுகம், துலாம் ராசிக்கு அச்சம், விருச்சக ராசிக்கு ஈகை, தனுசு ராசிக்கு களிப்பு, மகர ராசிக்கு லாபம், கும்பராசிக்கு நிம்மதி, மீன ராசிக்கு புகழ். நம்ம இன்று இன்றைய பதிவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, நம்ம யோகங்கள் பற்றி சொன்னோம் இல்லையா நேற்றைய பதிவில். அதில் அதை பற்றின இன்னும் எ எப்படி இந்த யோகங்கள் நம்ம ஜாதகத்தை பார்த்து சொல்கிறோம் அப்படின்றது தான். அது வந்து நீங்கள் உங்கள் ஜாதக கட்டங்களை எடுத்து வைத்துக்கொண்டு நான் சொல்லும் இந்த விஷயங்கள் உங்கள் ஜாதக கட்டங்களில் இருக்கான்னு நீங்கள் கவனித்து பார்த்துக்கோங்க. அதே மாதிரி நீங்கள் ஜாதகம் குறிச்சிட்டிங்கன்னா அங்கே உங்கள் தசாபுத்தி காலங்களும் குறிக்கப்பட்டிருக்கும் அல்லவா, அதையும் நீங்கள் பார்த்துக்கோங்க. சரிங்களா? ஓகே, இதில் வந்து சந்திரனால் ஏற்படக்கூடிய யோகங்கள் முதல்ல பார்ப்போம். மூன்று யோகங்கள் பார்ப்போம்.
துருதுரா யோகம் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து ரொம்ப சின்ன ரொம்ப ஈஸியான ஒரு விஷயம்தான். சந்திரனுக்கு முன்னும் பின்னும் ராசிகளில் சூரியன், ராகு, கேதுவை தவிர மற்ற கிரகங்கள் இருப்பின் இந்த யோகம் ஏற்படும். இதனுடைய பலன்கள் வந்து சம்பத்து, வாகனம், நல்ல குணங்கள் அமையும் அப்படின்னு சொல்றாங்க. அப்படி இருக்கும்போது உங்களுடைய சந்திரனுக்கு மு ராசி, உங்க இப்போ ராசி வந்து மேஷ ராசின்னு வச்சுக்கோங்களேன். அப்போ மேஷ ராசிக்கு பின்பக்கம் இருக்கிறது வந்து மீன ராசி, முன்பக்கம் இருக்கிறது வந்து ரிஷப ராசி. அப்போ முன்னுக்கும் பின்னுக்கும் இந்த சூரியன், ராகு, கேதுகளை தவிர மற்ற கிரகங்கள் இருப்பின் இந்த யோகம் இருக்கு. அதாவது துருதுரா யோகம். இந்த யோகம் இருக்கிறதுனால நல்ல குணங்கள் அமையும், அவங்கள் விருப்பப்படுற வாகனங்கள் அவங்களுக்கு அமையும். சம்பத்துனா அவங்களுக்கு இந்த சம்பத்துனா அவங்களுக்கு இஷ்டப்பட்ட சில விஷயங்களும் அவங்களுக்கு கிடைக்கும் அப்படின்றது தான் இங்கே குறிப்பிடப்பட்டிருக்கு. இந்த யோகம் உங்களுடைய ஜாதக கட்டத்தில் இருக்கான்னு பார்த்துக்கோங்க. மட்டும் இல்லாமல் அந்த தசா புத்தி நடக்குதான்னு பார்த்துருங்க. சந்திர தசா நடக்குதான்னு பார்த்துக்கோங்க. சந்திரன் எந்த வீட்டில் அமர்ந்து இருக்கிறார், அந்த கிரகத்தினுடைய தசாபுத்தி காலங்கள் நடக்குதான்னு நீங்கள் பார்த்துக்கணும். இப்படி பார்க்கும் பொழுது உங்களுக்கு தெரியும் அந்த யோகம் இருக்கா. இருந்துச்சுன்னா அந்த காலகட்டங்களில் நீங்கள் நடந்து கொண்ட முறைகளும் இருக்குது. நல்ல விதமாக நம்ம அறிவுபூர்வமாக நடந்துக்கிட்டோம், அதாவது நல்ல ஒரு கடன் வாங்காமல் நல்ல உழைப்பு, க கடன் வாங்காத அளவிற்கு உழைக்கிறது, நல்ல குணங்கள், பிறருக்கு உதவி செய்யும் குணங்கள், இந்த மாதிரி எல்லாமே நம்ம இருந்துச்சுனாக்கா இந்த யோகங்களை ஓரளவுக்காச்சும் நம்ம அனுபவிக்க முடியும். ஆனால் நம்மக்கிட்ட தவறான பழக்க வழக்கங்கள் இருந்தால் வருகின்ற யோகம் கூட நம்மளை விட்டு விலகி போயிடும். நீங்கள் வந்து நம்ம ஜாதகத்திலே நல்ல யோகங்கள் இருந்தும் அனுபவிக்க முடியாமல் போவதற்கு காரணம் நம்மளுடைய நட நடவடிக்கைகள் தான். அதை நம்ம பூர்ணமாக அனுபவிக்க வேண்டும் என்றால் நிச்சயமாக பக்தி இருக்க வேண்டும், நல்ல நடத்தை இருக்க வேண்டும். அதையும் நம்ம புரிஞ்சுக்கணும். அப்போ கிடைக்கின்ற யோகங்கள் மூலியமா நமக்கு நன்மை கிடைக்கிறது அல்லவா? அதை ஒழுங்காக நாம் அனுபவிப்பதற்கும் நம்மளுக்கு அறிவு வேண்டும். ஒரு யோகம் இருக்கிறது என்றால் அதை எடுத்து கொள்வதற்கான சக்தி, அறிவு, ஆற்றல் மற்றும் இறை சிந்தனை, இறையுடைய நம்மளுடைய குலதெய்வ ஆசீர்வாதம். நம்ம போய் மற்றவங்ககிட்ட வந்து ஒரு சாபம்லாம் வாங்கிட்டு இருக்கக்கூடாது. ஒரு ஒரு யோகம் நமக்கு வரணும்னா நாலு பேர் நம்மளை வாழ்த்தியாச்சும் இருக்கணும். இதெல்லாம் கவனத்தில் கொள்ளணும். சில பேர் என்ன நினைக்கிறாங்க, ஜாதகம் பார்த்து இந்த யோகம் எனக்கு இருக்கே, சந்திரனுக்கு முன்னும் பின்னும் எனக்கு நல்ல கிரகங்கள் இருக்கின்றனவே, எனக்கு அந்த திசையும் ஓடுதே, ஆனால் ஏன் என்னால் அதை அனுபவிக்க முடியல என்றால் முதலில் உங்களை பற்றி நீங்கள் யோசித்து பாருங்கள். நீங்கள் என்னெல்லாம் செய்திருக்கிறீர்கள் உங்கள் வாழ்க்கையில் என்று.
சில சமயங்களில் கர்ண க கர்மவினை தோஷம் கூட அந்த யோகங்களை அனுபவிக்க முடியாமல் செய்துவிடும். அல்லது அந்த யோகங்கள் அனுபவிக்க நே நேரத்திலே உடல் நலம் சரியில்லாமல் கூட போய்விடுபவர்களும் இருக்கிறார்கள். இதெல்லாம் நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். சரிங்களா? ஒரு ஜோதிடத்தை குறை சொல்வதற்கு முன்பு நாம் எப்படி இருக்கிறோம் என்பதை முதல் நாம் பார்த்து கொள்ள வேண்டும். அடுத்த யோகம் வந்து நாளைக்கு பார்ப்போம். ரொம்ப அருமையான பதிவுகள் இது. அடுத்த யோகங்கள் பார்ப்போம். அதை பற்றி சில விளக்கங்களும் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.